கேள்வி நீங்கள் கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் சூப்பர் சேட் மற்றும் சூப்பர் தேங்க்ஸில் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பணம் போட்டுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு உடனடியாக பதில் தரப்படும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் பாருங்கள். என்னோடய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த உதாரண ஜாதகங்களை வந்து நான் தொடர்ந்து உதாரண ஜாதகம் வந்து போட்டு வீடியோவாக போட்டிருக்கேன். அதாவது திருமண வாழ்க்கை, திருமண தாமதம் சம்பந்தமாக, குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக நான் வந்து நிறைய வீடியோ வந்து உதாரண ஜாதகம் போட்டு என்னோடய யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்க்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில பொதுவான விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். நாளை வந்து தேய்பிறை அஷ்டமி, அதாவது தேய்பிறை அஷ்டமி வருகின்றது. நாளை வந்து வியாழக்கிழமை, மாசி மாதம், அதாவது நாளை மாசி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஏழு இருபத்தொம்போதுலேருந்து, அதாவது நாளைக்கு காலையில் வியாழக்கிழமை காலையில் ஏழு இருபத்தி ஒம்போதுலேருந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணி நாலு நிமிஷம் வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி வருகின்றது. இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நம்ம வந்து பைரவரை வழிபாடு செய்தால் நமக்கு என்னென்ன நன்மையான விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம்.
இப்போ நாளைக்கு வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி வருகின்றது. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி அன்று நாம் பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு சனி பகவானோட பாதிப்புகள் வந்து குறைந்து நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு ஏழரை சனி இருந்தாலும் அஷ்டம சனி இருந்தாலும் சனி திசை வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த சனிக்கிழமை வந்து நீங்கள் காலபைரவருக்கு சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலபைரவருக்கு வந்து நீங்கள் ரெண்டு நெய் விளக்கு போட்டீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள காலபைரவருக்கு வந்து ரெண்டு நெய் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகப்படி ஏழரை சனி, அஷ்டம சனி மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சனி திசை வந்து நடந்துகிட்ருக்கு, சனி திசை வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட வந்து உங்களுக்கு இந்த சனி பகவானோட பாதிப்புகள் வந்து குறைந்து நன்மைகள் நடக்கும். அதே போல் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி இருந்தாலும், ராசிக்கு நான்காம் இடத்துல சனி இருந்தால் அதுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி என்று பெயர். ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்தால் அதுக்கு வந்து கண்டக சனி என்று பெயர். அப்போ ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடியவங்க, ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருப்பவர்கள் ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனி இருப்பவர்கள் வந்து சனிக்கிழமை தோறும் காலபைரவருக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே இரண்டு நெய் விளக்கு போடுவதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகள் குறையும். அதே போல் தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் வந்து நமக்கு நான் ஏற்கனவே கூறியது போல் ஏழரை சனி மற்றும் அஷ்டம அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி திசையோட பாதிப்புகள் உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி திசை நடந்துகிட்ருக்கு, அதனால் வந்து பாதிப்பு இருக்குனாலும் வந்து உங்களுக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று சனி பகவானுக்கே குருவாக இருக்கக்கூடியவர் காலபைரவர். அதாவது சனி பகவானுக்கு.